இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால அது வந்து கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத கண்டங்கள் அப்படிங்கிறத விட தேவையில்லாத தண்டங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான். கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு கெடுதல் பண்ணுதோ இல்லையோ, ஆனால் கன்னி ராசியை சேர்ந்த உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரணமாக கணவனுக்கு வந்து இந்த கன்னி ராசியாக இருந்து கண்டகச்சனி வந்து வைங்களே, மனைவிக்கு வந்து மருத்துவ செலவு கொடுக்கக்கூடியது, மனைவி இல்லாத விஷயங்களை நினச்சி வந்து கவலைப்படுவது, எதிர்காலத்தை பற்றி தேவையில்லாத பயம் ஏற்படுவது, தான் பயப்படுறோம் அப்படிங்கிறத விட தன்னை சுற்றி உள்ளவங்களையெல்லாம் வந்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு பயப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்கும்.